வாராகி கல்பத்தில் வாராகியின் பெயர்களில் ஒன்று பஞ்சமி ஆகும். அபிராமி அந்தாதி மற்றும் லலிதா சஹஸ்ரநாமத்தில் அன்னைக்கு பஞ்சமி என்ற நாமமும் உள்ளதை குறிப்பிட்டுள்ளார்கள். இவள் ஆஷாட என்னும் ஆடி மாத நவராத்திரியில் வழிபடப்படுகிறாள். ஆஷாட நவராத்திரிக்கு உரிய தேவி வாராகி அம்மன். இப்படி சிறப்புமிக்க ஆஷாட நவராத்திரியில் நமது ஆலயத்தில் ஸ்ரீ வைத்யவீர வராகி பிரதிஷ்டை மற்றும் மகா சம்பரோஷணம் நடைபெற்றது. அன்னைக்கு மண்டலாபிஷேகமும் நடைபெறுவது மிகவும் விசேஷம். வாராகி தேவிக்கு உகந்தது பஞ்சமி திதி. பஞ்சமி திதியில் வாராகியை வழிபடுவதும் தரிசிப்பதும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்வதும் உன்னத பலன்களை தந்தருளும். ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி திதி அன்னை வாராகி வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தது. இந்த நாளில் செய்யும் வேண்டுதல்கள் அனைத்தும் அப்படியே சித்திக்கும் என்கிறது பிரம்மாண்ட புராணம். இந்த நாளில் அம்பிகையை வழிபடுவது அனைத்து விதமான மங்களங்களையும் வாழ்வில் நிறைய செய்யும். என்ன கோரிக்கையை முன்வைத்தாலும் அதை வாராகி நிச்சயம் நிறைவேற்றி தருவாள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பஞ்சமி திதி நாளான நாளை புதன்கிழமையில் வாராகி தேவியை மனதார பிரார்த்தனை செய்தால் மங்கள காரியங்களை தருவாள். மங்காத செல்வங்களையெல்லாம் வழங்குவாள் அன்னை வாராகி. ஆனி மாதம் 26-ம் தேதி 10/7/2024 புதன்கிழமை நாளை மாலை 6 மணி அளவில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு ஸ்ரீ வைத்திய வீர வாராகி அன்னையின் அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.